Hi friends, welcome to next day three sixty. இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கக்கூடிய இந்த செங்கல் கலரில் இருக்க மாத்திரை வந்து உங்கள் சைனஸ் தலைவலியை தீர்க்க போகுது. ஒற்றை தலைவலி கூட நிறைய பேத்துக்கு இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் தலைவலியை தீர்க்க போகுது அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? எஸ், இந்த மாத்திரை வந்து உள்ளுக்குள்ளே சாப்பிட்றது இல்லை, வெளிப்புற பயன்பாட்டுக்கு நம்ம பயன்படுத்த போகிறது. ஸோ அது என்ன அப்படின்றத இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னா நம்மளோட வியூவர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ என்னன்னா, எனக்கு சைனஸ் தலைவலினால கஷ்டப்படுறேன் தம்பி, இதுக்கு ஏதாச்சும் மருந்து இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் இவங்கள மாதிரி சைனஸ் நீர் இங்கனக்குள்ள தேங்கி இருந்துச்சுன்னா வரக்கூடிய தலைவலினால அவதிப்படுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த குளிர்காலம் வந்துட்டாலே, குளிர் காற்றை சுவாசிச்சாலே ஒரு சிலருக்கு அந்த காற்று உள்ள போகுமே இங்கனக்குள்ள சைனஸ் நீர் வந்து தேங்கிரும். குறிப்பா இந்த நெற்றி பகுதிகளில் சைனஸ் நீர் தேங்குச்சு அப்படின்னா அவங்களுக்கு தலைவலி வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்களோட ரெகுலர் லைஃப்ல கஷ்டப்படுத்திட்டே இருக்கும். அப்போ அந்த நீரை வெளியேற்றணும் அப்படின்னா இந்த மாத்திரை தான் நம்ம பயன்படுத்த போறோம். இப்போ நான் ஸ்கிரீன்ல காமிக்கிறேன் இல்லையா, இதான் வந்து நீர்கோவை மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்துல நெற்றியில இருக்க நீரை வெளியேற்றுவதற்கு பயன்படக்கூடிய ஒரு மாத்திரை. இந்த நீர்கோவை மாத்திரை உங்களுக்கு எங்க கிடைக்கும்னா பக்கத்துல உள்ள சித்த மருத்துவ ஸ்டோர்ல கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நான் ஆட் பண்றேன், கீழே லிங்காகவும் ஆட் பண்றேன், செலக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம்.
இடத்துல நம்ம தேய்ச்சிக்கிட்டோன்னா உடனே வலி.
இதை வந்து நாலஞ்சு மாத்திரை எடுத்து உங்க அளவுக்கு ஏற்ப தண்ணி கலந்து நல்லா பேஸ்ட் மாதிரி குழச்சு நெத்தியில பத்து போட்டுருங்க. நெத்தியில பத்து போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அல்லது முப்பது நிமிஷம் கழிச்சு நீங்க வாஷ் பண்ணிட்டு வாங்க. இப்படி நெத்தி பகுதியில பத்து போட்டா இதெல்லாம் சரியாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த நீரை வந்து உறிஞ்சு எடுத்து வெளியேற்றிரும். அதுக்கான மூலிகை பொருட்கள் தான் இந்த மாத்திரையில வந்து கலந்து தயார் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு அது அப்படியே அந்த இடம் காஞ்சு அந்த நீரை வந்து உரியிறதை உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஒரே தடவை பயன்படுத்தும் போதே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லயே உங்க தலைவலி வந்து சட்டுன்னு குறையிறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு பெட்டரா வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்த விஷயம் புதுசா இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து நியூ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அனைவரும் ஆரோக்கியமாக இருக்க வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.